Hi friends, Hanah Tech Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளோட வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களோட கெயின் மாஸ்டரில் எப்படி நம்ம ஒரு வீடியோவை எடிட் பண்ண போகிறது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களோட ப்ளே ஸ்டோருக்குள்ளே நீங்கள் ஃபஸ்ட்டு போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு கெயின் master அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வரக்கூடிய அந்த கெயின் master அப்படிங்கிற ஃபஸ்ட் அப்ளிகேஷனை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ நான் வந்து அதை வந்து நான் இப்போ டவுன்லோட் பண்ணுறேன். இன்ஸ்டால் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இன்ஸ்டால் ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து நமக்கு வந்து பாருங்கள் டவுன்லோட் ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து ஓப்பன் கொடுக்குறேன். ஓப்பன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இன்டர்ஃபேஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எல்லாத்துக்குமே அலோவ் கொடுத்துருங்க. அலோவ் கொடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து இப்படி ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இல்லை உங்களுக்கு வாட்டர் மார்க் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து டூ ஃபார்ட்டி நைன் மந்த்லிக்கு வந்து நீங்கள் பே பண்ணணும். இல்லை வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. இல்லை ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு எந்த சைஸில் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. நிறைய மெத்தட்ஸ் இதில் கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ டூரேஷனில் ஓடணும் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு வீடியோ வந்து நான் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுறேன் பாருங்கள். இந்த intro வீடியோவை வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுறேன். இந்த intro வீடியோ நான் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோஸில் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். அப்படி இல்லைன்னா நான் இந்த வீடியோக்குள்ளே நான் லிங்க்கை வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அதில் போய் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி நம்ம கெயின் மாஸ்டரில் எடிட் பண்ணோன்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நான் ப்ளே பண்ணி இப்போ ஸ்டாப் பண்ணல. இதில் நிறைய மெத்தட் கொடுத்துருப்பாங்க. இந்த லேயருங்கிறதுல பார்த்தீங்கன்னா நிறைய மெத்தட் இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து அப்படியே ப்ளே பண்ணி பாருங்கள். இந்த லேயரில் வந்து உங்களுக்கு வந்து மீடியா, எஃபெக்ட்டு, ஸ்டிக்கர், டெக்ஸ்ட்டு, hand writing அந்த மாதிரி உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. தென் உங்களுக்கு வந்து அனிமேஷனுடைய உங்களோட சேனலோட அனிமேஷன் நேம் வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து இதை இந்த ஸ்க்ரீன் அனிமேஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டு இதில் வந்து நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா இதை எனேபிள் கொடுத்துருங்க. எனேபிள் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அதனுடைய நேம் மட்டும் தான் வரும். இப்போ நீங்கள் ப்ளே பண்ணி பாருங்கள். உங்கள் சேனலோட நேம், சப்ஸ்கிரைபர், ஐக்கான் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறது மட்டும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆகிடும்.
அதுக்கப்புறமா நீங்கள் வந்து எஃபெக்ட் கொடுக்கணும் கொடுத்துக்கலாம். தென் வந்து உங்களுக்கு ஸ்டிக்கர்ஸு இதில் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணால் டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரி ஸ்டிக்கர்ஸ் வேணுமோ அதை வந்து நீங்கள் வந்து அதில் வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஆல்ரெடி சேவ் பண்ணி வச்சுக்கலாம். சேவ் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் அடுத்த வீடியோக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். தென் வந்து உங்களுக்கு டெக்ஸ்ட் இருக்கும். டெக்ஸ்ட்டில் வந்து நீங்கள் என்ன நேம் கொடுக்கணுமோ, என்ன டைட்டில் கொடுக்கணுமோ அதை வந்து நீங்கள் வந்து டைப் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா அந்த நேம் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். நான் என்னோடய சேனலுடைய நேமை நான் டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அதில் கொடுத்துருக்கிற ஏரோ மார்க் நீங்கள் கிளிக் பண்ணி என்ன சைஸுக்கு நம்ம வைக்கணுமோ அதை வந்து நீங்கள் அந்த சைஸுக்கு வச்சுட்டு நீங்கள் மாற்றிக்கலாம். தென் நமக்கு என்ன மாதிரி உங்களுக்கு ஃபாண்ட் சைஸ் வேணுமோ அந்த ஃபாண்ட் சைஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து இதில் வந்து நமக்கு வந்து ஏதாவது ட்ரிம் பண்ணணும் அப்படின்னா ட்ரிம் பண்ணிக்கலாம். இல்லை நான் உங்களுக்கு அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒன் செகண்ட் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கலர் சூஸ் பண்ணால் கலர் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க இதில். அது போக நீங்கள் வந்து ஓவரால் அனிமேஷன் ஒன்று இருக்குது, அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய லெட்டர்ஸ் வந்து எப்படி உங்களுக்கு பிளிங்க் ஆகணுமா இல்லை எப்படி வேணும் அப்படிங்கிறத நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். அது போக உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து எப்படி நம்ம ப்ளே பண்ணால் நம்ம ஃபைனலாக நம்ம நேம் எப்படி வரணும் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் உங்களுக்கு என்ன டைமிங்கில் உங்களுக்கு வேணும், இந்த டைமிங்கில் இருக்கிற இந்த ஃபாண்ட் சைஸ் வந்து உங்களுக்கு பேக்கில் வரணும், இல்லை பிளிங்க் ஆகணும், இல்லை பல்ஸ் மாடலில் வரணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் வந்து சூஸ் பண்ணிங்கன்னா அந்த ஓவரால் அனிமேஷன் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த லெட்டர்ஸ் வந்து உங்களுக்கு மாறிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இதில் கொடுத்துருக்குறாங்க. அது போக நீங்கள் இப்போ வந்து ரைட்டில் போகணும் அப்படின்னா நீங்கள் வந்து அவுட் அனிமேஷனில் கொடுத்தீங்கன்னா சைடு லைட் இருக்கும். சைடு ரைட்டை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு ப்ளஸ் நமக்கு டைமிங் அதில் கீழே அப்படியே உங்களுக்கு செலெக்ஷன் ஆப்ஷன்ஸ் கேட்கும். நீங்கள் டைமிங்கை அதுக்கு தகுந்தாப்புல சூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து நம்ம அந்த வீடியோவில் நம்மளுடைய சேனலோட நேம் எப்படி வரணும் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். சரிங்களா? பாருங்கள், கரெக்டாக அது நம்ம முடியும். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ப்ளே ஆகுது. உங்களுக்கு லெஃப்டில் வேணுன்னா லெஃப்டில், இல்லை உங்களுக்கு ரைட்டில் வேணுன்னா ரைட்டில், அப்பில் வேணுன்னா அப்பில், இல்லை டவுனில் வேணும்னா டவுனில், அந்த மாதிரி நீங்கள் எப்படினாலும் கொடுத்துக்கலாம். சரிங்களா?
இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. கைன் மாஸ்டர் ஆல்ரெடி கைன் மாஸ்டரில் உங்களுக்கு வேறு எதுவும் புது ஐடியா தெரிஞ்சுனாலும் கமெண்ட் செக்ஷனில் நமக்கு சொல்லுங்கள். நாங்களும் அந்த வீடியோ நாங்கள் கற்றுக்குறோம். இப்போ அந்த வீடியோ நான் வந்து சேவ் கொடுக்குறேன். சேவ் அஸ் வீடியோன்னு கொடுக்குறேன். கொடுத்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆயிரும். இல்லை வாட்டர் மார்க் வேண்டாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆயிரும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, நம்மளோட சேனலில் உங்களுக்கு தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you நண்பா.